This is welcome to Trichy property. இப்போ எக்ஸாக்டாக இங்கே நிற்கிறோம்னா காட்டூர் லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூலுக்கு பக்கத்தில் நிற்கிறோம். இங்கே வந்து ஒரு 1160 சதுரடி கொண்ட பிளாட் ஒன்று விலைக்கு வருது. ஒரு 50 லட்சத்தில் வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா இது ஒரு ஸ்கூல் ஜோனு. இப்போ நம்ம வந்து லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூல், இப்போ நான் நிற்கிற இடத்துல இருந்து ஒரு 50 அடி தூரத்தில் லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூல் இருக்குது. இப்போ மெயின் ரோட்லேருந்து, அதாவது தஞ்சாவூர் பைபாஸ்லேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் இப்போ நம்ம நிற்கிறோம். இது வந்து கிழக்கும் தெற்கும் பார்த்த மாதிரி இருக்கும். ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி, டிடிசிபி அப்ரூவ் பிளாட்டு. வாங்க நம்ம ஏரியா பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் உங்களுக்கு கீழே கொடுத்துக்க நம்மள எங்களை எப்போ கனெக்ட் பண்ணலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அதோட எங்களை சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ இதுதான் little flower school. Little flower ஸ்கூல்லேருந்து ஒரு 50 அடி டிஸ்டன்ஸில் நம்ம நிற்கிறோம். இது வந்து அப் டு +2 வரைக்கும் இங்கே நடந்துட்டு இருக்கு. இது வந்து அப் டு 5th வரைக்கும் இங்கே லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூல் நடந்துட்டு இருக்கு. இது வந்து புகழ் நகர்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க பிளாட் இந்த பிளாட் தான். இங்கேருந்து 29 அடி வரும். 29க்கு 40 வரும். 1160 சதுர அடி. இது வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும், இது தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். மெயின் ரோட்லேருந்து ரொம்ப அருகாமையில் இருக்குது. இதோட பட்ஜெட்டு 3600 ரூபா சொல்கிறாங்க. பக்கத்துலேயே டேங்க் இருக்குது. அதனால் எல்லாத்துக்குமே வசதி. ஃபுல்லாக குடியிருப்பு ஏரியா, குடியிருப்பு பகுதி. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. ஃபங்க்ஷனை கனெக்ட் பண்ணுங்கள், கம்மியான விலையில வாங்கிக்கலாம். Thank you for Trichy property.